ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, கும்பராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய டிசம்பர் மாதம் எப்படி இருக்கு, என்னென்ன வழிகளில் உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்க இருக்கு, என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் இருக்கு, எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் வருடத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் பிறந்திருக்கு. ஸோ இந்த டிசம்பரில் பார்த்தீங்கன்னா லாப வீட்டில் சூரிய பகவானுடைய சஞ்சாரமானது கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய வழிகளில் நன்மைகளை கொடுக்க போகுதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் நிறைய அதிர்ஷ்டங்களை வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குது, கிரகநிலைகளை பொறுத்து பொதுவாக உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும், வேலை எப்படி இருக்குது, நிதி நிலைமை எப்படி இருக்குது, ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம் வாங்க. கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பொறுத்து தான் அந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய நல்லதும் கெட்டதும் அதை வைத்து மட்டும்தான் வந்து கணக்கீடும் செய்ய முடியும். ஸோ அப்படி பார்க்கையில் டிசம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய மாத கிரகங்களுடைய மாற்றங்கள், பொதுவாக வருட கிரகங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் மாறாது. ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி இருக்கும். சனீஸ்வரன் பகவான் பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் மாறுவார். ஒரு முறை மாறிட்டாருன்னா அதே இடத்துல தான் இருப்பார். அவர் வந்து வக்ரம் ஆவார், வக்ர நிவர்த்தி ஆவாங்க. இது மட்டும்தான் நடக்குமே தவிர மற்றபடி மாற மாட்டாங்க. அதே போல தான் குரு பகவானும் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து மாறுவார். ராகு கேது பார்த்தீங்கன்னா 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மாறக்கூடியது. இந்த மாத கிரகங்களை தவிர்த்துட்டு மீதம் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எல்லாமே மாத கிரகங்கள் தான். ஸோ அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி இருக்கும். அந்த டைமில் தான் அவங்க வந்து மாறுவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கையில் டிசம்பர் மாதத்தில் மாத கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களுமே தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10வது வீட்டில் சஞ்சரிக்கிறாங்க. சூரியன் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதிக்கு அப்புறமா 11வது வீட்டுக்கு வந்து மாறிடுவார். ஸோ டிசம்பர் 17ஆம் தேதிக்கு அப்புறமா 11வது வீட்டுக்கு மாறினதுக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் அவர் வந்து கொடுக்க இருக்கிறாரு. அதே போல் குரு பகவான் இவர் பார்த்தீங்கன்னா 6ஆம் வீடான நோய், கடன், எதிரி இது எல்லாத்தையுமே வந்து குறிக்கக்கூடிய வீட்டில் தான் இருக்க போகிறாரு. சனி பகவான் பார்த்தீங்கன்னா 2வது வீடுன்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் இருக்க போகிறாரு. புதன் 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் வந்து இருக்க போகிறாங்க. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் கும்பராசி நேயராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். ராசி மண்டலத்தில் 11வதாக இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள், சனி பகவானால் ஆளப்படக்கூடிய உங்களுக்கு இந்த மாதத்தினுடைய முதல் பாதியில் சூரியன் 10வது வீட்டில் இருக்க போகிறாரு. அதாவது டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு 10வது வீட்டில் தான் சூரியன் இருப்பார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பயிற்சி உங்களுக்கு 11வது இடத்துக்கு இருக்கும். ஸோ நிறைய மாற்றங்களை உறுதியாக வந்து சூரிய பகவான் கொடுக்க இருக்கிறாரு. ஸோ 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு வேலை தொடர்பான காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலை செய்துட்டு இருக்கவங்களா இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலையானது உருவாகும். இந்த நேரத்தில் ராகுவினுடைய நிலையால் உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறது, எதுலேயுமே வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, எந்த வேலையுமே வந்து ஈடுபாடோடு வந்து செய்ய மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே காரணம் என்னென்னா ராகு தான். ராகு இருக்கக்கூடிய நிலையால் தான் கவனக்குறைவு உங்களுக்கு ஏற்படும். அதே போல் ஆரோக்கியத்தில் நிச்சயமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் கும்பராசி நேயர்கள் வந்து இப்போ இருக்கீங்க. ஏன்னா இந்த நாட்களில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல் குருவும் வந்து சரியான இடத்துல இல்லை. குரு பார்த்தீங்கன்னா 6வது இடத்துல இருக்கிறாரு. 6ஆம் வீடு அப்படின்னாவே நோய், கடன், எதிரி இந்த இடத்த குறிக்கக்கூடியது தான் 6ஆம் இடம். அப்போ அந்த இடத்துல போய் குரு பகவான் இருக்கிறார் அப்படிங்கிறதுனால நோய் பாதிப்புகள் அதிகமாக ஏற்படும். ஸோ ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து உங்களுக்கு ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிதி நிலைமை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய முதல் பாதியில் வருமானம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஸோ சம்பளம் ஏதாவது உங்களுக்கு அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா உங்கள் கையில் வந்து கையிருப்பு வச்சிட்டு இருக்க மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். சூரியன் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வந்து பயிற்சியாகிறாரு. ஸோ சூரியன் பயிற்சியாகக்கூடிய இந்த ஒரு நேரம் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தின் வாயிலாக பொருளாதார ரீதியாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை பார்ப்பீங்க. வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ வருமானம் அதிகரிக்குதே அப்படின்னு கும்பராசிக்காரங்க சந்தோஷப்படவே முடியாது. ஏன்னா வருமானம் உங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகமாகுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செலவுகளும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போயிடுன்றதுனால நீங்கள் வரதை நினச்சி சந்தோஷப்படவும் முடியாது, செலவு ஆகுதே அப்படின்னு நினச்சி கவலைப்படவும் முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் தான் உங்களுக்கு இப்போ வந்து இருக்கும். உங்களுடைய நிதி நிர்வாகம் அப்படின்றது கண்டிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய இடத்துல இருக்குது. அதனால் கவனமாக இருங்க, முழுமையாக பார்த்து செலவு பண்ணுங்கள். ஒவ்வொரு ரூபாயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் செலவு பண்ணும்போது சரியான திட்டமிடல் இருக்கணும். நம்ம எந்த காரியத்துக்காக செலவு பண்ணுறோம் அப்படின்றத சிந்தித்து செயல்படுங்க. அனாவசியமான செலவுகளை எல்லாம் குறைச்சிக்கோங்க. அவசியத்தை வந்து உணருங்க. பணத்தினுடைய தேவை என்ன, பணத்தினுடைய அவசியம் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த காலகட்டங்கள் நிதி சார்ந்த விஷயங்களில் மட்டும் பெருசாக எந்த ரிஸ்க்கும் எடுக்காதீங்க. அளவுக்கு அதிகமாக ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறதோ இல்லை யாருக்கும் கடன் கொடுக்கறதோ தேவையில்லாத பொருளை வாங்குறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஈடுபடாமல் இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நிதி சார்ந்த விஷயங்களில் நீங்கள் பிரச்சனைகளை பார்க்க மாட்டீங்க. சூரியனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்தாலுமே கூட அதிலிருந்து எந்த விதமான சந்தோஷமும் வந்து கிடைக்காது. லாபம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு செலவும் ஆயிடும். தொழில் மற்றும் வேலை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய வெற்றிகள் இருக்குது. ஊழியர்களும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதே மாதிரி உயர் அதிகாரிகளும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுப்பாங்க. ஸோ வேலையில் மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட இந்த டிசம்பர் மாதத்தை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மாறுறதுக்கான ஒரு சரியான நேரம். வேலையில் மாற்றுவதற்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வேலையில் மாறுதல் தொடர்பான முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இது எல்லாமே எப்போனா மாதத்தினுடைய முதல்ல பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். ஒன்று நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நடக்காது. ஆனால் சூரியன் எப்போ 11வது வீட்டுக்கு வந்து மாறுறாரோ அதுக்கப்புறமா தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ கும்பராசிக்காரங்க இனிமேட்டுக்கு வந்து தொழில் செய்யலாம். தொழில் செஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதிய யோசனைகள்லாம் வரும். என்ன மாதிரியான தொழில் உங்களுடைய வாழ்க்கைக்கு சரியாக இருக்கும் அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்து உங்கள் ராசியை பொறுத்து நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழியில் நீங்கள் வந்து உள்ளவாங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கையில் ராசி அதிபதியிலேருந்து என்ன தொழில் வந்து செய்யலாம், என்ன அதிர்ஷ்டகரமான நிறம், இந்த மாதிரியே அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் என்னென்னன்றதை தெரியும். அந்த விஷயத்தில் நீங்கள் கை வைக்கும் பொழுது தான் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வந்து கிடைக்கும். ஸோ முன்னேற்ற பாதை திறக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான் இந்த டிசம்பர். ஸோ டிசம்பருக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் உறுதியாக இருக்குது. அதே போல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் கவனிக்கப்பட வேண்டிய இடத்துல இருக்குது. ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. ராகுவும் சரி குருவும் சரி சரியான ஒரு இடத்துல இல்லை உங்களுக்கு. ஸோ இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு கிரகங்களுமே சரியான இடத்துல இல்லாததுனால உடல் நலத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. அதுவும் சரியான நேரத்தில் சரியான அளவில் சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். உணவு பழக்க வழக்கங்களில் நிறைய மாற்றங்களை கொண்டு வாங்க. உடற்பயிற்சி செய்யுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஓய்வு எடுத்துக்கோங்க. இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் நல்ல ஒரு கவனத்தை கொடுத்தீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தில் நீங்கள் ஒரு சில பிரச்சனைகளை வந்து பார்க்காம வந்து தவிர்க்க முடியும். இல்லை அப்படின்னா நிறைய ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சிறப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா கடினமான உழைப்பை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு இந்த டைமில் வந்து நல்ல கல்வியை வந்து கொடுப்பாரு. உழைப்பு வீணாக போகாது. அதனால் உழைக்கக்கூடியவர்கள் கவலைப்பட தேவையில்லை. ஸோ நீங்கள் நல்லா படிச்சிங்க அப்படின்னா அதுக்குரிய மதிப்பெண் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். நான் நல்லா தான் படித்தேன், ஆனால் எனக்கு இந்த விஷயம் நடக்கலை கிடைக்கல அப்படின்ற மாதிரி நீங்கள் கவலைப்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தேர்வுகள்லாம் சிறப்பாக செயல்பட முடியும். அதே போல் உயர்கல்வி பயிலணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இதுவும் உங்களுக்கு ஆப்டான ஒரு டைமிங் தான். ஸோ நீங்கள் என்ன ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும் அப்படின்னாலுமே கூட இந்த டிசம்பர் மாதம் டிசைட் பண்ணலாம். அதுக்குரிய ஒரு யோசனையை நீங்கள் இந்த டிசம்பர்லேயே வந்து முடிவு பண்ணிடுவீங்க. என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம், எப்படி படிக்கலாம் அப்படின்றதெல்லாம் அதுக்குரிய வாய்ப்புகளும் உங்களுக்கு சரியானதில் வந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிறுவனங்கள்ல இருந்தே கூட கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அதே போல் குடும்பம் சார்ந்த உறவுகள், இந்த உறவுகள் நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா கேது பகவானுடைய நிலை வந்து சரியாக இல்லை அப்படின்றதுனால உங்களுக்கு திருமண உறவுகளில் பதற்றமானது அதிகரிக்கும். சொல்லப்போனால் நிறைய முரண்பாடுகள் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், கணவன் மனைவிக்கிடையே நிறைய பிரச்சனைகளானது ஏற்படும். ஸோ அதனால் எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் கவனமாக வந்து செய்யணும். இதே இந்த டிசம்பர் மாதத்தினுடைய பிற்பாதியில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. சூரியனுடைய பயிற்சி ஏற்படுற வரைக்குமே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும். சூரியன் டிசம்பர் 17க்கு அப்புறமா பயிற்சியாகி 11வது வீட்டுக்கு எப்போ போகிறாரோ அப்போ தான் உங்களுடைய பிரச்சனைகள் வந்து குறையும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குறைந்து அந்யூன்யம் கிடைக்கும். கருத்து வேறுபாடுகள் நீங்குனுச்சு அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய உறவுகளை வந்து நீங்கள் மேம்படுத்த முடியும். அதுக்கப்புறமா தான் அதற்கான முயற்சிகளை உங்களால் செய்ய முடியும். அது வரைக்கும் சண்டை சச்சரவுகளோடு இருந்தாலுமே கூட சமாதானமாகறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. 17ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா கண்டிப்பாக வந்து சமாதானமாகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்குது. ஸோ இருந்தாலுமே ஒரு சில நேரங்களில் கிரக நிலைகள் வந்து சரியாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் பாதிப்புகளானது ஏற்பட தான் செய்யும். அந்த பாதிப்புகள் குறையிறதுக்காக நீங்கள் என்ன எளிமையான பரிகாரம் செய்யலாம், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றதையும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. புதன்கிழமைகளில் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யுங்க. விஷ்ணு சகஸ்கரநாமத்தை வந்து நீங்கள் பாராயணம் செய்கிறது ரொம்ப நல்லது. படிக்க தெரியல அப்படின்னா போட்டு கேளுங்க. இல்லை அப்படின்னா சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயரை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வரும்பொழுது உங்களுக்கு தைரியம் கிடைக்கும், ஆற்றல் அதிகரிக்கும். இயலாத ஏழை மக்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. இது மாதிரியான எளிமையான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது நிறைய பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படும். மறக்காமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.